ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான vlog வந்து பார்க்கலாமா? காலையிலே வந்து எழுந்து வாக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 5:45க்கு எழுந்தேன். ஹஸ்பண்ட் வந்து காலையில் தான் சென்னையிலேருந்து வந்து ரீச் ஆகிருந்தாங்க. அன்றைக்கி அவங்க பர்த்டே. பாப்பா வந்து ட்ராகன் சிக்கன் வந்து ட்ரீட்டாக கேட்டிருந்தாங்க. நான் வீட்டிலேயே செஞ்சு தரேன்னு சொல்லியிருந்ததுனால அவங்க போய் காலையில் வந்து 1 கிலோ சிக்கன் வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. காலையிலேயே சிக்கன் கிரேவி வந்து பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு பிரெஸ்ட் பீசஸ் வந்து எடுத்து வச்சுட்டு அதை வச்சு ட்ராகன் சிக்கன் கொஞ்சம் லேட்டாக ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் செஞ்சு கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். வெயிட் வந்து அன்றைக்கி நான் செக் பண்ணி பார்த்தேன். 2 டேஸ் ஆகிடுச்சு, ரெடியூஸ் ஆகிருக்கான்னு சொல்லிட்டு 68.3 வந்து காட்டுது. கரண்ட் வெயிட் வந்து நம்ம வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணுறப்போ வந்து 69 இருந்தது. இப்போ ஒரு 700 கிராம்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு. நல்ல ஒரு மாற்றம் தான், பரவாயில்ல. ஸ்டார்டிங்கில் வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் வெயிட் வந்து உடனே சடனாலாம் ரெடியூஸ் ஆகாதனால டெய்லி செக் பண்ணால் நமக்கு டிமோட்டிவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் டெய்லியும் தான் செக் பண்ணுறேன், ஏன்னா என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் டே வந்து 69 தான், அடுத்த நாள் வந்து 68.9 இருந்தால் 100 கிராம்ஸ் தான், பெரிய மாற்றம் இல்லை. ஆனால் இங்கே அடுத்த நாள் செகண்ட் டே செக் பண்ணுறப்ப 68.3ன்றது நல்ல மாற்றம் தான். சிக்கன் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கப்போ ஒரே ஒரு காக்கா உட்காந்துருக்கேன்னு சும்மா அதோட தோல் வந்து தூக்கி போட்டேன். கடகடன்னு பார்த்தா ஒரு 10 காக்கா கிட்ட வந்து ஒரே நேரத்தில் சேர்ந்துட்டு எல்லாம் அடிச்சுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் டக்குன்னு கழுவிட்டு எழுந்திரிச்சிருவோம், இல்லைன்னா நம்ம கிட்டேருந்தே பிடுங்க ஆரம்பிச்சிரும்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு எழுந்து வந்துட்டேன். நாங்கள் வந்து டெய்லியும் எப்படி ஃபஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா 30 மினிட்ஸ் வாக்கிங், அடுத்த நாள் 45 மினிட்ஸ், அடுத்த நாள் 60 மினிட்ஸ் அப்படி இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ரெகுலராக 60 மினிட்ஸ் கிராஸ் பண்ணி நடக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். மொபைல்லேயே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு காட்டுது எவ்வளோ வாக்கிங் ஸ்டெப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடி இருந்ததுக்கு நல்லா வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்தது. சரி, கரெக்டாக 10,000 ஸ்டெப்ஸ் நடக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணியிருந்தேன். இன்னும் வந்து அவ்வளோ ஸ்டெப்ஸ் ரீச் ஆகலை, சீக்கிரமாக ரீச் ஆகிடுவோம்னு நினைக்கிறேன்.
Happy birthday to you.
தேங்க்யூடா தங்கம்.
அவங்களுக்கு வந்து பர்ஃப்யூம்னா வந்து ரொம்ப பிடிக்கும். லாஸ்ட் மந்த் வந்து சொல்லியிருந்தாங்க பர்ஃப்யூம் காலி அடிச்சு வேணும்னு சொல்லிட்டு. பாப்பாவும் வந்து சர்ப்ரைஸாக அவள் கையால் ஏதாவது கிஃப்ட் பண்ணணும்னு ஆசைப்படுவானேன்னு சொல்லிட்டு நான் ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு இருந்தப்போ இந்த பர்ஃப்யூம் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. சரி இதை ஆர்டர் பண்ணி வைக்கலான்ட்டு ஏதோ ஆர்டர் பண்ணி வச்சுருந்தேன். அதை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு காலையிலே சர்ப்ரைஸாக வந்து விஷ் பண்ணியாச்சு. ரெண்டு பேருக்குமே செம்ம ஹாப்பி. அது வந்து டக்குன்னு ஓடி போய் கார்டன்லேருந்து ஒரு ஃப்ளவர்லாம் வந்து பறிச்சுட்டு வந்து அதுக்கு மேலே வச்சு ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணாலாம் எனக்கே சர்ப்ரைஸ் தான். என்னடா அது டக்குன்னு இந்த அளவுக்கு தோணுதே பாப்பாவுக்கு அப்படின்னு. நம்ம கூட வந்து கொடுத்துருந்தோம்னா பர்ஃப்யூமை தூக்கி அப்படியே தான் கொடுத்துருப்போம். அது போய் வாங்கிட்டு வரல அப்படின்னாலும் பக்கத்துலேருந்து டக்குன்னு ஒரு பூவை பறித்து அது மேலே வச்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் அவளுக்கு தோணுதில்ல. அதெல்லாம் நினச்சி பார்க்குறப்ப எனக்கு ஹாப்பியாக இருந்தது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா கிரேவி வந்து ரெடி பண்ணிட்டேன். சிக்கன் கிரேவி வந்து வச்சுட்டு கொஞ்சமாக அதில் வந்து பிரெஸ்ட் பீசஸ் மட்டும் எடுத்து வச்சு ஆஃப்டர்நூனுக்கு அப்புறமா நான் வந்து ட்ராகன் சிக்கன் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். கோதுமை மாவு கொஞ்சோண்டு இருந்தது, அதனால் கொஞ்சம் சப்பாத்தி, அவன் கொஞ்சமாக தான் தோசை மாவு இருந்தது, அதில் கொஞ்சம் தோசை எல்லாத்தையும் கொஞ்சம் ஊற்றிட்டு ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலான்னு பிளான் பண்ணி ரெடி பண்ணிட்டு இருந்தோம். சப்பாத்தி சுடுறப்பெல்லாம் இப்போ பாப்பா ஆர்வமாக ஓடி ஓடி வந்து நின்றுட்டு நம்ம நான் திருப்பி போகிறோமா நான் சுடுறோமான்னு சொல்லிட்டு அவளும் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு குஷியில் ஆர்வமாக அங்கிட்டும் இங்கிட்டும் வேக வேகமாக திருப்பிட்டு இருந்தான். நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், கையில் சுட போகிறீங்க சுட்டுக்க போகிறீங்கன்னு. அதே மாதிரி லைட்டாக ஒரு சூடு வாங்கிட்டு தான் நவுந்தாங்க மேடம். அதுக்கப்புறம் நான் வந்து சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் சாப்பாடு வந்து ஊட்டியே விட்டேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்திரத்தெல்லாம் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு காலையிலேயே வந்து டான்ஸ் கிளாஸ் இருந்தது, அதனால் கிளம்பிட்டோம். டான்ஸ் கிளாஸ்க்கு போகிறப்ப நாங்கள் 3 பேருமே சேர்ந்து கிளம்பிட்டோம். பாப்பாவை டான்ஸ் கிளாஸில் விட்டுட்டு ரிட்டன் வந்து அங்கேருந்து வரப்போ ஷாப்பிங் வந்து போயிட்டு வரலான்னு. ஃபஸ்ட்டு வந்து ட்ரெண்ட்ஸில் அவங்களுக்கு எப்போவுமே ட்ரெஸ்லாம் செட் ஆகும் ஹஸ்பண்டுக்கு அப்படின்றனால அங்கே தான் வந்து போயிருந்தோம். ஆனால் இந்த டைம் வந்து எதுவுமே செட் ஆகலை. ஆனால் பாப்பாவுக்கு வந்து ஒரு டாப் வந்து ஃபஸ்ட்டு போட்டு காட்டினாங்கல்ல, ஒயிட் கலர் டிஷர்ட், அதுக்கு மேலே வந்து ஒரு ப்ளூ ஓவர் கோட் வர டாப்பு, அது வந்து பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம அடுத்து வந்து ஒரு ட்ரிப் ஒன்று பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அந்த டைமில் வந்து ஜீன் மாதிரி போட்டு அதுக்கு மேலே இந்த டாப் வந்து போட்டுக்கிட்டோன்னு ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து வாங்கி கொடுத்தோம். வாங்கிட்டு பேசிக்ஸில் ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அடுத்து அங்கே வந்தோம். வர வழியிலே வந்து மணிமண்டபம் பார்க் வந்து ஓப்பனில் இருக்கிறத வந்து பாப்பா பார்த்துட்டாங்க. அங்கேருந்தே போகணும்னு சொல்லி கேட்டுகிட்டே வந்துட்டு இருந்தா. பயங்கர வெயில், இந்த நேரத்தில் போக முடியாது. ஈவினிங்கில் போகணுன்னா இது வந்து இப்போ ஸ்கூல் ரீஓப்பன் பண்ண போகிறாங்க லாஸ்ட் வீக்கெண்டு, இன்னும் ரொம்ப கூட்டமாக இருக்கும். பகல்லே இவ்வளோ கூட்டமாக இருக்கிறப்ப அப்படின்னு சொன்னால் கேட்கவே இல்லை. ஸ்கூல் தொடங்கினதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அழைச்சிட்டு போகிறேன் அப்படி இப்படின்னு ப்ராமிஸ் பண்ணி இப்போ எப்படியோ ஒரு வழியாக சமாளிச்சிருக்கேன். எல்லாமே பார்த்து பார்த்து கரெக்டாக பண்ணுறப்ப கூட வந்து சில நேரம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு குழந்தைங்க ரொம்ப அடம் பண்ணுறப்ப நம்மளுக்கும் வந்து கோவம் வரதான் செய்யுது. என்ன தான் பண்ணுறது, கண்ட்ரோல் பண்ணி ரொம்ப கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி தான் அன்றைக்கி சமாளித்து கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ அங்கே பேசிக்ஸில் அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் செட் ஆகலை, அதனால் பக்கத்தில் வென்ஃபீல்டில் வந்து செட் ஆனிச்சு. அங்கே வந்து 2 ஷர்ட்டு 2 பேண்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. வர வழியிலே ஸ்வீட்டு ஸ்பான்சர் பர்த்டே ட்ரீட்டுன்னு சொல்லிட்டு கேட்டால் பாப்பா வந்து அவள் ஆசைப்பட்டு கேட்டுட்டு இருந்தா, ஒரு காஜு கட்லி வந்து வேணும்னு ரொம்ப நாளாக கேட்டுருந்தா. சரி அது வேணால் வாங்கி கொடுங்கன்னு சொன்னேன். அது வந்து கால் கிலோவே 300 ரூபா. ஃபுல் ஸ்வீட்டு சாப்பிடவே முடியாது, ஒன்று சாப்பிட்டாவே திகட்டும். அதனால் எனக்கு வந்து அது வேணான்ற மாதிரி தோணுச்சு. ஆனால் பாப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஸ்கூலுக்கு ஸ்நாக்காக எடுத்து வந்துலாம் எனக்கு கொடுத்துருக்காங்க, நான் சாப்பிட்ருக்கேன், நல்லாயிருக்கும், எனக்கு வாங்கி கொடுங்கன்னு ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டுட்டு இருந்தா. அதனால் சரி பர்த்டே ட்ரீட்டாக ஹஸ்பண்ட் வந்து வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்வீட் அப்புறம் கொஞ்சம் காரம் அதெல்லாம் வந்து பாப்பாவுக்காக வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் நம்மளுக்கு இங்கிட்டு திரும்பினாலும் எல்லா பக்கமும் டெம்ட் ஆகுது. மெயினாக கேக்கு தாங்க எனக்கு இந்த வாட்டி ரொம்ப சாப்பிடணும்னு அப்படின்னு ரொம்ப ஆசையை தூண்டினது. ஆனால் ரொம்ப கண்ட்ரோலாக எதுவுமே ஒரு ஸ்வீட்டு ஒரு காரம் ஒரு கேக்கு எதுவுமே எதுலேயுமே டச் பண்ணக்கூடாது, எதுவுமே எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டேன். பாப்பாவுக்கு மட்டும் வாங்கி கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வர சொல்லிட்டேன். வீட்டுக்கு வந்து கரெக்டாக ஒரு 12:30 மணிக்கு ரீச் ஆனோம். வந்ததுமே வந்து முலாம்பழம் ஜூஸ் அடிச்சுட்டு நான் வந்து சுகர் இல்லாமல் வந்து குடிச்சிக்கிட்டேன். ஆனால் அப்பாவும் பொண்ணும் சுகர் இல்லாமலாம் குடிக்க முடியாது, கம்பல்சரி நாங்கள் சுகர் போட்டே குடிப்போம். இப்படி குடித்த ஆள் தான் நானும். ஆனால் இப்போ வந்து ஒரு 3 நாளாக கண்ட்ரோலாக இருக்கேன், சுகர் எடுத்தே குடிக்கவே கூடாது, எதுலேயுமே ஆட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால் ஜூஸ் கூட ப்ளெயின் ஜூஸாக போட்டு நான் குடிச்சிக்கிட்டு அவங்க 2 பேருக்கு மட்டும் சுகர் போட்டு அடித்து குடிச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு ஸ்பெஷலாக வேணும்னு கேட்டிருந்தேன் ட்ராகன் சிக்கன். அதை வந்து வீட்டிலேயே செய்யலான்னு சொல்லிட்டு ஏனோ தானோன்னு எதையோ ஒன்று செஞ்சு ஏதோ ஒரு சொதப்படி தான், பட் ஆனால் டேஸ்ட்டு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஒரிஜினல் ட்ராகன் சிக்கன் ரெசிபி இது கிடையவே கிடையாது. என் கைக்கு என்னென்னலாம் கிடச்சிச்சோ, வீட்டில் என்னெல்லாம் இருந்துச்சோ, அது இல்லாமல் சோயா சாஸும் சோள மாவு அது மட்டும் வந்து பக்கத்தில் கடையில் வந்து வாங்கிக்கிட்டேன். அப்புறம் வெள்ளை எள்ளை வந்து மேலே தூவி விட்றதுக்காக அதுவும் வந்து வாங்கியிருந்தேன்.
மற்றது எல்லாமே வீட்டிலே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு சிக்கனில் வந்து ஒரு முட்டை, கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட வந்து சோள மாவு, கொஞ்சமாக மிளகுத்தூள், உப்பு அதெல்லாம் போட்டு பெசரி அதை வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதோட டேஸ்ட், அந்த ஃப்ரை பண்ணி எடுத்த அந்த சிக்கனோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா அதை பட்டரில் தான் அதெல்லாமே ஃப்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பூண்டு, முந்திரி, பட்டை மிளகா அதெல்லாம். நான் வந்து பட்டர்லாம் எதுவும் சேர்த்துக்கல. எண்ணெய் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணதில் இருந்துச்சுல, அதில் ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிட்டு அதில் வந்து நறுக்கின பூண்டு, முந்திரி, அப்புறம் பட்டை மிளகா, வெங்காயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொடை மிளகா ஆட் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் பச்சை மிளகா இருந்துச்சுன்னா அதில் ஒன்று தூக்கி ஆட் பண்ணிக்கிட்டேன். மேலே வந்து soya sauce, chilli sauce, tomato ketchup எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூனெல்லாம் நிறைய ஊற்றி நல்லா அப்படியே ஜூஸியாக ரொம்ப அப்படியே தண்ணியாக இருக்கிற மாதிரி ஒரு லிக்விடான கன்சிஸ்டன்சி அந்த மாதிரியும் செய்யலாம். நான் கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி செஞ்சால் அப்படியே டக்கு டக்குன்னு சிக்கனை ஆளுக்கு 4 சாப்பிட்டோன்னா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இது பர்ஃபெக்டான ட்ராகன் சிக்கன் ரெசிபி கிடையாது, பட் டேஸ்ட் நல்லா இருந்தது. எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பிடிச்சிருக்கு. நான் வந்து ஃப்ரை பண்ணதில் ஒரு 2 சிக்கனு, அப்புறம் ட்ராகன் சிக்கன் ஃபுல்லாக எல்லாம் அந்த சாஸ்லாம் போட்டு ரெடி பண்ணதுக்கப்புறம் அதில் ஒரு 4 பீஸ், அவ்வளோதான், ஒரு 6 பீஸ் கிட்ட சிக்கன் வந்து சாப்பிட்டேன். கிஃப்டிங்காக வந்து ட்ரிம்மர் ஒன்று வந்து பிலிப்ஸ் பிராண்டில் ஆர்டர் போட்டிருந்தேன் அமேசானில். அதுவும் கைக்கு கரெக்டாக அன்றைக்கி வந்துருச்சு. அவங்கக்கிட்டே கொடுத்து அன்பாக்ஸ் பண்ண சொல்லியாச்சு. ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி பிலிப்ஸ் பிராண்டில் ஒரு ட்ரிம்மர் வந்து அவங்க பர்த்டேக்கு தான் அதே மாதிரி தான் கிஃப்ட் பண்ணியிருந்தேன். நல்லா இருந்துச்சு. இப்போ தான் ரீசெண்டாக அது டேமேஜ் ஆகிடுச்சு. சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு 2-3 மாதமாகவே ஒர்க் ஆகலைன்னு. கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக எதையோ ஒன்று வாங்கி கொடுக்காம அவங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு பார்த்து வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த ட்ரிம்மரும் ஆர்டர் போட்டிருந்தேன். இப்போ ரெகுலராக வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு பயிர் வந்து எடுத்துக்கிறோம். அதுக்கு வந்து எப்படி முளை கட்டுறீங்கன்னு ஒரு ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தீங்க. எந்த பயிராக இருந்தாலுமே வந்து 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை வந்து வடித்து எடுத்து நம்ம இட்லி துணிலாம் வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வெள்ளை துணியில் வந்து போட்டு ஈரம் கொஞ்சம் வடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே துணியில் வந்து சுற்றி நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து ஒரு நாள் அப்படியே விட்டுருங்க, திறக்கவே கூடாது. வெளியிலே வச்சாலே போதும், அப்படியே வந்து முளை விட்டுரும். இது பச்சை பயிறுனா சீக்கிரமாக நடக்குது. கொண்டக்கடலை தான் வந்து மொதல் நாள் நைட்டு வந்து ஊற வச்சு எடுத்து நம்ம முளைக்கு வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் நைட்டு வந்து முளை விட்டு வருது. அதுக்கு அடுத்த நாள் ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீள நீளமாக முளை விட்டு வருது. ஸோ அந்த மாதிரி வந்தால் சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லாயிருக்கு. அதனால் நான் வந்து அந்த மாதிரி தான் வந்து ரெடி பண்ணுறேன். இப்போ மொதல் நாள் அப்படின்னா இப்போ அந்த வேர்க்கடலைலாம் பாருங்கள், சின்னதாக முளை விட்டுருக்குல, அந்த மாதிரி தான் வேர்க்கடலைலாம் வந்திருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு மாதிரியான அந்த டைமிங் வந்து எடுத்துக்கும். அதனால் இதுதான் ப்ராசஸ். 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை வடித்து இந்த மாதிரி துணியில் சுற்றி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. இதோட இந்த வீடியோ எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care friends.